வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பேட்டை, திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை. பேட்டைக்கு அடுத்தால திருப்பணி கரிசக்குளம்னு ஒரு ஊர் இருக்குது. திருப்பணி கரிசக்குளத்துக்கு மேற்க வந்தீங்கன்னா இதான் தார் ரோடு. இந்த வழியாக வந்தீங்கன்னா மயன் மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயிரம் வீடுகள் இருக்குங்க. டவுனில் இருக்க மக்கள்லாம் இந்த பக்கமாக வந்துட்டுருக்காங்க. விலை கம்மியாக இருக்குது, இடம் கம்மி. சொந்தமாக வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும் கூட டவுன் சிட்டிக்குள்ளே நெருக்கடியாக இருக்குது அப்படிங்கிறவங்களாம் இந்த பக்கமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் மயன் மந்திரம் பாருங்கள். மொத்தம் இதில் ஒரு ஆயிரம் வீடு இருக்குங்க. நமக்கு அந்த மயன் மந்திரத்துக்கு ஏற்றால ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு, ரெண்டே முக்கால் சென்டு தான், சின்ன பிளாட்டு, முப்பதுக்கு நாற்பது, ரெண்டே முக்கால் சென்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்துருங்க. வடக்க பார்த்த பிளாட்டு, ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு. பஸ் வசதியெல்லாம் உண்டுங்க. இங்கே பஸ்ஸு வருது, நாற்பத்தி ஒன்றாம் நம்பர் பஸ் வரும் இந்த ரோட்டில். வேளார்குளம், வெட்டுவான்குளம்னு ஒரு ரெண்டு பஸ்ஸு இங்கே வருதுங்க. அதில் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டுங்க, வடக்க பார்த்த பிளாட்டு. நீங்கள் வீடு கட்டினாலும் வாங்கி போட்டுக்கலாம், யூஸ் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். நம்ம சைட்லேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளியே ஒரு சைட்டு ஒரு சென்டு ரெண்டே கால் லட்சத்துக்குலாம் விற்றுருக்காங்கங்க. நம்ம வந்து ஒரு சென்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான் சொல்கிறோம். வாங்க, மொத்தமே பிளாட் வந்து நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் வரும். ரெண்டே முக்கால் சென்டு வடக்க பார்த்த பிளாட்டுங்க. சூப்பரான இடம். நிலம் உங்கள் எதிர்காலம். நிலம் வாங்குங்க, நீங்கள் உங்கள் எதிர்காலம் ஃப்யூச்சராக இருக்கும். நிலத்தில் முதலீடு செய்யுங்க, உங்கள் ஃப்யூச்சர் வந்து சிறப்பாக இருக்கும். தங்கம் கூட சரியலாம், ஷேர் மார்க்கெட்டுக்கு கூட சரியலாம். இடத்தோட விலை வந்து சரியவே சரியாது. நிலம் தான் ஸ்டாண்டர்டான இது. நிலம் உங்கள் எதிர்காலம். நிலத்தில் முதலீடு பண்ணுங்க, சிறப்பாக இருக்கும். உங்கள் எதிர்காலம் வந்து சிறப்பாகவே இருக்கும். ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு பார்த்தீங்களா? ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட்டு ஏத்தால பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா லேண்டை வாங்கிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கோ ரிலேஷனுக்கோ தேவைன்னா ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பத்து பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்காக யூஸ் ஆகும். நண்பர்களுக்கு சொந்தக்காரங்க தேவைன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்துக்க. நன்றி, வணக்கம், thank you.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல்.